வைகுண்ட ஏகாதசியில நம்ம என்ன செஞ்சா பெருமாளோட பாத கமலத்தை நம்ம வந்து அடைஞ்சிடலாம்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
இன்றைய தினம் விரதம் இருந்து வழிபாடு பண்றவங்களுக்கு வைகுண்ட பதவி கிட்டும் அப்படின்றது வெறும் நம்பிக்கை மட்டும் இல்லைங்க, பெருமாள் கொடுத்த வரம் அப்படின்னு சொல்லலாம். பெருமாளோட உடல்ல இருந்து ஒரு பெண் சக்தி உருவாகுது. அந்த பெண் சக்தி பேரு தான் ஏகாதசி. இன்றைய தினம் விரதமிருந்து கண் விழித்து என்ன வழிபாடு பண்றாங்களோ அவங்களுக்கு இந்த வந்து பாத்தீங்கன்னா வைகுண்ட வாசல் திறக்கப்படும். துவாதசி அன்னைக்கு காலையில சொர்க்கவாசல் வழியா என்ன தரிசனம் பண்றாங்களோ அவங்களுக்கு வைகுண்ட பதவி கிட்டும். உபவாசம் தொடங்கி ஏகாதசி முழு நாளும் உபவாசம். ஏகாதசி அன்று முழுக்க முழுக்க கண் விழித்து மகாவிஷ்ணுவோட பாராயணம், விஷ்ணு சஹஸ்ரநாமம், மகாவிஷ்ணுவோட நூத்தி எட்டு போற்றி, ஆயிரத்தி எட்டு போற்றி, இல்ல ராமாயணம் படிக்கிறது, மகாபாரதம் படிக்கிறது, இப்படி ஏதோ ஒண்ணு பெருமாளோட பத்து அவதாரத்துல எந்த அவதாரத்தை பத்தினாலும் பாராயணம் பண்றது. அப்ப பெருமாளை சேவிச்சுட்டு வந்தா நான் இறந்த பின்னாடி என்னுடைய ஆன்மா நேரா வந்து பாத்தீங்கன்னா வைகுண்டத்துக்கு போவோம், வைகுண்ட பதவி கிட்டும். துவாதசி பாரணை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உணவுல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Aanmeegaglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா, இந்த வைகுண்ட ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசியில நம்ம என்ன செஞ்சா பெருமாளோட பாத கமலத்தை நம்ம வந்து அடைஞ்சிடலாம், வைகுண்ட பதவி அப்படின்றது நம்மளுக்கு கிடைச்சிடும், மோட்சம் என்ன பண்ணா கிடைக்கும் அப்படின்னா, இது நிறைய வைணவாஸ்க்கு தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் இப்பதான் புதுசா வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து பெருமாளை வழிபாடு பண்ண ஆரம்பிக்கிறோங்க. நாங்க வைணவர்கள் தான், எங்க அம்மா சொல்லி கேட்கல, எங்க அப்பா சொல்லி கேட்கல. ஆனா உங்களை மாதிரி ஒன்று ரெண்டு பேர் ஆன்மீகவாதிகள் சொல்லும் போது நிறைய பிள்ளைங்க கேட்பாங்க. பெரியவங்க சொல்லி கேட்கல அப்படின்னாலும் நம்ம வந்து இந்த சோசியல் மீடியால நம்ம சொல்லும் போது நிறைய பிள்ளைங்க கேட்பாங்க. அந்த மாதிரி தெரியாத பிள்ளைங்களுக்காக இந்த பதிவு அப்படின்னு சொல்லலாம். பொதுவா இந்த வைகுண்ட ஏகாதசிக்காக வைணவர்கள் ஒரு வருடம் முழுசும் காத்திருப்பாங்க, நம்ம பெருமாளை சேவிக்கிறதுக்கு இன்றைய நாள் எப்ப வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு விசேஷம் பொருந்திய நாள் இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து பாத்தீங்கன்னா Mukkoti Ekadasi, மோட்ச ஏகாதசி, பெரிய ஏகாதசி, திரு ஏகாதசி அப்படின்லாம் சொல்றது உண்டு. அந்த அளவுக்கு விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். இன்றைய தினம் விரதம் இருந்து வழிபாடு பண்றவங்களுக்கு வைகுண்ட பதவி கிட்டும் அப்படின்றது வெறும் நம்பிக்கை மட்டும் இல்லைங்க, பெருமாள் கொடுத்த வரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பெருமாள் கொடுத்த வரத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த பதிவுக்குள்ள ஒரு புராண வரலாறு அப்படின்றது போகணும்.
அது என்ன புராண வரலாறு நம்ம எல்லாருக்கும் தெரியும். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் எப்பயுமே ஒரு போர் அப்படின்றது இருந்துட்டே இருக்கும். அசுரர்கள் வந்து பாருங்க, பெருமாளை நோக்கி தவம் இருப்பாங்க, எம்பிரான் ஈசனை நோக்கி தவம் இருப்பாங்க, அதே மாதிரி பிரம்மனை நோக்கி தவம் இருந்து அரிய பல வரங்களை வாங்கி நாட்டுல இருக்க மக்களை துன்புறுத்துவாங்க. அதே மாதிரி தான் பாருங்க, முராசுரன் அப்படின்ற ஒரு அசுரன் என்ன பண்ணா, பிரம்மன் கிட்ட வரம் வாங்கிட்டு அவனை யாராலும் அழிக்க முடியாது அப்படின்ற ஒரு வரம், அது பெண் சக்தியா இருக்கணும். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா பெருமாளோட அம்சம் பொருந்திய பெண் சக்தியா இருக்கணும். அவளால தான் என்னை அழிக்க முடியும் அப்படின்றது மகாலட்சுமியால முடியாது அப்படின்றதும் வர வாங்கிட்டான். வர வாங்கிட்டு என்ன பண்ணா, ரிஷிகளையும் முனிவர்களையும் துன்புறுத்த ஆரம்பிச்சா. ரிஷி முனிவரோட விட்டா பரவாயில்ல, தேவலோகம் போயிட்டு தேவேந்திரனையும் முப்பத்து முக்கோடி தேவர்களையும் துன்புறுத்த ஆரம்பிச்சான். ஒரு காலகட்டம் வந்துச்சு, அவனோட பாவ பாத்திரம் நிரம்பி வழிஞ்சிச்சு. அப்ப எம் எல்லாரும் போயிட்டு பெருமாள் கிட்ட முறையிட்டாங்க, ஐயா முகுந்தா, இந்த மாதிரி நடக்குதே, இது நியாயமா? அவனுக்கு வந்து சம்ஹாரம் பண்ணக்கூடாதா? நீங்க நீங்க அதுக்கு ஒரு ஆயத்திய பணியை மேற்கொள்ளக்கூடாதா அப்படின்னும் போது பெருமாள் சொல்றாரு, உண்மைதான், இப்பதான் அவனோட பாவ பாத்திரம் நிரம்பி வழிஞ்சிருக்கு, ஆக இப்ப அவனை சம்ஹாரம் பண்றதுக்கான வேலையை நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அவளோ அவரோட உடல்ல இருந்து ஒரு பெண் சக்தியை உருவாக்குறார். மகாலட்சுமியா இருக்கக்கூடாது இல்லையா அவனை சம்ஹாரம் பண்றதுக்கு. அப்ப பெருமாளோட உடல்ல இருந்து ஒரு பெண் சக்தி உருவாகுது. அந்த பெண் சக்தி பேரு தான் ஏகாதசி. அந்த ஏகாதசி அந்த அசுரனோட கடுமையா போர் பண்ணி போர் செய்து அவனை வந்து பாத்தீங்கன்னா சம்ஹாரம் பண்ணிடுறா. சம்ஹாரம் பண்ண அன்றைய தினம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வைகுண்ட ஏகாதசி தினம். அன்றைய தினம் என்ன விசேஷம்? சம்ஹாரம் பண்ணிடுறா. சம்ஹாரம் பண்ணிட்ட உடனே சுக்கராச்சாரியார் வராரு. சுக்கராச்சாரியார் பெருமாள் கிட்ட கேட்கிறார், ஐயா அசுரர்கள் முரடர்கள், மூடர்கள், வாழ ஆனா நல்லவங்க வாழும் காலத்துல, ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா அசுர குரு இல்லையா, அப்ப அசுரர்களுக்கு தானே அவர் வந்து அவரோட அன்பு கரத்தை நீட்டுவாரு. அப்ப அவர் என்ன சொல்றாரு, வாழும் காலத்துல அவங்க நிறைய இன்னல்களை அனுபவிக்கிறாங்க, ஆக இறந்த பின்பு அவங்களுக்கு இப்ப இதே மாதிரி இறந்துட்டாங்க, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஏகாதசி கையால உன்னோட அம்சத்தினோட கையால இறந்திருக்காங்க அப்படின் போது அவங்களுக்கு யமவாதனை அப்படின்றது வரும். யமலோகத்துல அவங்க கடுமையா வந்து பாத்தீங்கன்னா துன்புறுத்தப்படுவாங்க. ஆக யமவாதனைலாம் அடையக்கூடாது, அவங்களுக்கு வைகுண்ட பதவி வேணும், அதுக்கு நீங்க தான் வரமருளணும் அப்படின்னு கேட்கிறாங்க. அவரோட ஒரு வேண்டுதலுக்கு இணங்கி விஷ்ணு என்ன பண்ணுவாரு அப்படின்னா, அன்றைய தினம் வைகுண்டத்தை வந்து பாத்தீங்கன்னா வைகுண்ட கதவை திறக்கிறாரு. திறந்து அத்துணை பேருக்கும் மோட்சம் அப்படின்றது கொடுக்குறாரு. அது மட்டும் இல்ல, பூலோகத்துல யார் இன்றைய தினம் விரதமிருந்து என்ன வழிபாடு, கண் விழித்து என்ன வழிபாடு பண்றாங்களோ அவங்களுக்கு இந்த வந்து பாத்தீங்கன்னா வைகுண்ட வாசல் திறக்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, இன்றைய தினம் யார் ஒருத்தர் இறந்தாலோ அவங்களுக்கு வைகுண்ட பதவி கிட்டும் அப்படின்றது சொல்றாரு. இப்ப பெரியவங்க சொல்ல கேள்விப்பட்டிருப்போம் நம்ம, அப்பா வைகுண்ட ஏகாதசி அப்ப இறந்துட்டாங்கப்பா, நேரா பெருமாளோட திருவடி தான் போய் சேருவாங்க அப்படிம்பாங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு இறந்துட்டாங்கப்பா, நேரா சிவசாயுஜம் தான் அடைவாங்க அப்படின்னு சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? அது நிதர்சன உண்மை அப்படின்னு சொல்லலாம். ஆக அது மட்டும் இல்லை, இன்னொரு வரமும் பெருமாள் கொடுத்தார். யார் வந்து பாத்தீங்கன்னா இன்றைய தினம் வழிபாடு பண்ணி மறுநாள், அதாவது துவாதசி அன்னைக்கு காலையில சொர்க்கவாசல் வழியா என்ன தரிசனம் பண்றாங்களோ அவங்களுக்கு வைகுண்ட பதவி கிட்டும் அப்படின்றது கொடுத்துருக்காரு. அதனோட தாத்பரியம் தான் இன்றளவும் வழிபாடு அப்படின்றது தொடருது. சரி, இப்ப இந்த வைகுண்ட ஏகாதசினோட வரலாறு நீங்க சொல்லிட்டேங்கம்மா, எப்படிம்மா வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, தசமி அன்றே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நேரே ஒரு நேரம் உணவு, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு நேரம் உணவுனா காலை இல்லை மதியானம் ஒரு நேரம் உணவு எடுத்துட்டு மீதியை உணர்வு தவிர்த்துடணும். மதியானம் நிறைய பேர் எடுப்பாங்க, மதியானம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அன்றைய அந்த தசமி அன்றைய மாலையிலிருந்தே உபவாசம் தொடங்கு தொடங்குவாங்க. உபவாசம் தொடங்கி ஏகாதசி முழு நாளும் உபவாசம். ஏகாதசி அன்று முழுக்க முழுக்க கண் விழித்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவை பற்றி பாராயணம் பண்ணுறது. மகாவிஷ்ணுவோட பாராயணம் விஷ்ணு சஹஸ்ரநாமம், மகாவிஷ்ணுவோட நூற்றி எட்டு போற்றி, ஆயிரத்தி எட்டு போற்றி, இல்லை ராமாயணம் படிக்கிறது, மகாபாரதம் படிக்கிறது, இப்படி ஏதோ ஒன்று பெருமாளனோட பத்து அவதாரத்தில் எந்த அவதாரத்தை பற்றினாலும் பாராயணம் பண்ணுறது. பண்ணிட்டு மறுநாள் காலையில் எழுந்து விடியற் காலையில் குளிச்சுட்டு நல்ல சுத்தபத்தமாக வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு போகிறது. போயிட்டு எந்த பெருமாள் கோயிலாக இருந்தாலும் அங்கே சொர்க்கவாசல் திறப்பு அப்படின்றது ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த சொர்க்கவாசல் வழியாக அதை வந்து பார்த்திங்கன்னா சொர்க்கவாசல், பரமபத வாசல், வைகுண்ட துவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சொர்க்கவாசல் வழியே வந்து பெருமாளை சேவிச்சுட்டு வீட்டுக்கு வரணும். அப்போ பெருமாளை சேவிச்சுட்டு வந்தால் நான் இறந்த பின்னாடி என்னுடைய ஆன்மா நேராக வந்து பார்த்திங்கன்னா வைகுண்டத்துக்கு போவோம், வைகுண்ட பதவி கிட்டும், பிறவா பெருவரம் அப்படின்றது கிடைக்கும். இந்த பிறப்பு இறப்பு அப்படின்ற சுழற்சியிலேருந்து நாங்கள் மீளப் பெறுவோம் அப்படின்றது இன்றளவும் நம்பிக்கை மட்டும் இல்லை, நிதர்சனமான உண்மை அப்படின்னு சொல்லலாம். பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலில் போயிட்டு பெருமானை சேவிச்சுட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்து அந்த துவாதசி திதி முடியறதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா துவாதசி பாரணை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உணவுல வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக அகத்திக்கீரை இருக்கணும், நெல்லிக்காய் இருக்கணும், சுண்டக்காய் இருக்கணும். இதை சாப்பிட்டு அவங்க ஏகாதசி விரதத்தை முடிப்பாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தாத்பரியம். இப்போ நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், அம்மா ஏகாதசி நாங்கள் விரதம் இருந்தோம் தான், இப்போ எங்களால் இருக்க முடியல, ஏன்னா வயோதிகம், நாங்கள் வந்து மருந்து மாத்திரை சாப்பிட்றோம், உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்குது, நாங்கள் என்னம்மா பண்ணலாம்? திவ்யமாக சாப்பிடுங்க. திவ்யமாக சாப்பிட்டுட்டு விரதம் அப்படின்றது இருங்க. திவ்யமாக சாப்பிட்டுட்டு எப்படிம்மா விரதம் இருக்குது? பகவானை ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணுறதும் விரதம் தான், புரியுதுங்களா? இல்லைம்மா எங்களுக்கு கண் விழிக்க முடியாதே, கண் விழிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, முடியுது அப்படின்னா கண்டிப்பாக கண் விழிங்க. அந்த கண் விழிக்கிறது கூட வீட்டில் வந்து கண் விழிக்க முடியாது அப்படின்னு பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலில் இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, இந்த வைகுண்ட ஏகாதசி அப்போ பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலில் பஜனை, சில பூஜைகள், சுவாமிக்கு மாலை கட்டுறது, துளசி கட்டுறது, இந்த மாதிரி இறைப்பணிகள் செய்யறது, அந்த மாதிரி கூடுறாங்க. அந்த மாதிரி கூடியும் நீங்கள் இருக்கலாம். இல்லைம்மா எங்களுக்கு ரொம்ப வயோதிகம் முடியல அப்படின்னா அன்றைய தினம் பெருமாளினோட நாமாக்கள் ஏதாவது சொல்லிகிட்டே இருக்கிறது, அது கூட நல்லது. இல்லைன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மௌன விரதம் அப்படின்றது இருக்கலாம், அதுவும் நல்லது. அதுக்கும் மேலே இந்த விரதத்தில் நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், எப்படிம்மா விரதம் இருக்கிறது அப்படின்னா, பொதுவாக வந்து பாருங்க, நான் சொன்ன மாதிரி எதுவுமே சாப்பிடாம இருக்கிறவங்க நிறைய பேர், வெறும் பாலும் பழமும் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்க நிறைய பேர், சிலர் உப்பு இல்லாமல் சாப்பிட்றது, எல்லாமே சாப்பிடுவாங்க உப்பு இல்லாமல் சாப்பிட்றது. சிலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜவ்வரிசியில் அந்த கஞ்சி மாதிரி செஞ்சு, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிச்சடி அப்படின்னு சொல்லுவாங்க, இது செஞ்சு உப்பு இல்லாமல் சாப்பிட்றது. இது உங்களோட உடல் நலம் எப்படி இருக்கோ, உங்களோட வயது பொறுத்து, உங்களோட ஆரோக்கியம் பொறுத்து, உங்களோட உடம்புனோட அதாவது உடம்புனோட நிலையை பொறுத்து நீங்கள் வந்து இருக்கலாமா, தப்பு இல்லை. பெருமாள் முடிஞ்ச வரைக்கும் விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க அப்படின்றது நாங்கள்லாம் சொல்கிறோம். பெருமாள் விரதம் இருந்தால் மட்டும்தான் எனக்கு கடாட்சம் கொடுப்பாரா, கருணை பார்வை அப்படின்றது என்னை பார்ப்பாரா, எனக்கு படி அளப்பாரா அப்படின்னு கேட்டால் அப்படின்லாம் கிடையாதுமா. எந்த கடவுளும் நீ உன்னை வருத்தி எனக்கு வந்து வழிபாடு பண்ணு அப்படின்னு சொல்லவே இல்லை. அது பெருமாளாக இருந்தாலும் சரி, ஈசனாக இருந்தாலும் சரி, முடிஞ்சா கண் விழிங்க, முடியல அப்படின்னா ஒரு சிலர் ஒரு ஜாமம் கண் விழிப்பாங்க, ரெண்டு ஜாமம் கண் விழிப்பாங்க, அது உங்களோட சௌரியம். சின்ன பிள்ளைங்க அவங்க ரொம்ப சந்தோஷமா இருந்துருவாங்க, அவங்களுக்கு உடம்பு அப்படின்றது ரொம்ப நல்லா இருக்கும். அன்றைய தினம் ரொம்ப வந்து கோலாகலமாக சந்தோஷமா, இது ஒரு பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுகமான ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியாக அவங்க வந்து இருப்பாங்க. பெரியவங்க முடியாதவங்க உங்களால் எது முடியுதோ அதை செய்யுங்க, செஞ்சால் மட்டும் போதுமானது. எம்பெருமானோட கடாட்சம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நன்றி.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.